வணக்கம், நாங்கள் தமிழ்லங்கா சர்ப்ரைஸ் டெலிவரி கொழும்புல இருந்து வந்திருக்கிறோம்.
வணக்கம்.
ஓகே, உங்களோட பேர்?
தாரணி.
தாரணி. Okay, special birthday. எத்தனையாவது பர்த்டே?
35.
35. ஓகே, உங்களுக்கு பர்த்டேன்னு விஷ் பண்ணி card decoration, flower bouquet, chocolate bouquet, இன்னும் கொஞ்சம் கிஃப்ட் வந்திருக்குது. யார் தந்தது?
Best friend. Best friend.
Best friend. Best ஃப்ரெண்டா? எங்க இருக்காங்க?
இந்தியாவில்.
இந்தியாவிலையா? அப்படியா? இல்லையே, அப்படி வரல.
ஆமாம், இந்தியாவில்.
இல்லை, எனக்கு அப்படி சொல்லல.
அவர் அந்த ஒரு ரெண்டு செய்கிற அளவுக்கு.
இல்லை, எனக்கு ஒரு கேர்ள் தானே ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
இல்லை, அப்படி சான்ஸே இல்லை.
ஷூரா எனக்கு ஒரு கேர்ள் தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நான் தான் சொல்றேன், எனக்கு தானே ஆர்டர் வந்து.
எனக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியுமா? இல்லை, நீங்க தப்பா சொல்றீங்க. தப்பு.
எனக்கு தெரியும்.
என்ன நீங்க அப்படியே சொல்றீங்க? ஆல்ரெடி தெரிஞ்சிருச்சா?
அப்படி இல்லை, எனக்கு தெரியும் செய்கிற அளவுக்கு அப்படி அவர் தான் ஒரு ஆள் இருக்கார், வேறு யாரும் இல்லை.
தெரியுமா? அவரை தவிர வேற யாரும் செய்ய மாட்டாங்களா? ஏன் இங்க இருக்கிறவங்க செய்ய மாட்டாங்களா?
செய்வாங்களா? நான் அப்படி இப்படி சர்ப்ரைஸ் செய்கிறதுக்கு அவரால் முடியும்.
அப்ப அவர் தான் செஞ்சிருப்பாரா? சரி, ஓகே. அவங்க தான் உங்களுக்கு இன்னைக்கு பர்த்டேன்னு இந்த மிட் நைட் சர்ப்ரைஸ் இப்படி கார் டெக்கரேஷன் செஞ்சு எல்லாமே உங்களுக்கு செஞ்சிருக்க. என்ன சொல்ல போறீங்க?
அவருக்கு இந்த thanks தான் சொல்லி வேறு வார்த்தை வேற இல்லை.
thanks. அதை தவிர்த்து வேற வார்த்தை வரல. ஓகே, விஷ் ஹாப்பி பர்த்டே அக்கா.
Thank you.
Okay அக்கா, எப்படி இருந்தது? சந்தோஷமா? உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் பிடிச்சிருக்கா? வாயத்துல சொல்லுவோம், பிடிச்சிருக்கா? ஓகே, அவருக்கு வேற என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
வார்த்தைகளே
இந்த சர்ப்ரைஸ் எப்படி இருந்துச்சு அதை சொல்லுங்க.
சொல்ல வார்த்தையே இல்லை எனக்கு.
ஓகே
சத்தியமா அவருக்கு என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல.
ஓகே, இதெல்லாம் பிடிச்சிருந்துச்சா?
ரொம்ப ரொம்ப நன்றி. ம் ம்.
ஹாப்பியா? ஓகே அக்கா, எப்பவும் ஹாப்பியா சந்தோஷமா லைஃபும் நல்லா இருக்கும்.